அமீரக துபாயில் ஏப்ரல் 27ஆம் தேதி கின்னஸ் உலக சாதனை படைத்த புதுக்கோட்டை தமிழர். துபாயின் டெய்ராவில் அல் முத்தினா எனும் பகுதியில் வசித்து வரும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அறந்தாங்கி பகுதி பொறியாளர் பிரதாப் அழகு தன் சிறு வயது முதல் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தி அமீரக துபாயில் சிறப்பான அந்த பயிற்சிகளை தானும் பயின்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பிரதாப் அழகு தன் விரலால் 22.66 கிலோ எடை உள்ள ஜிம் உபகரணங்களை வெறும் விரல் நகத்தை பயன்படுத்தி தூக்கி சாதனை படைத்துள்ளார். முந்தைய சாதனையாளர் தூக்கிய 22.5 கிலோ எடையினை முறியடித்து புதிய சாதனை படைத்துள்ளார். இந்த நிகழ்வில் தமிழக குரல் நாளிதழ், தமிழக குரல் தொலைக்காட்சி, புதுகை தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் முன்னிலையில் நடைபெற்றது. மற்றும் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் எல்லாம் கரகோஷம் நிகழ்த்தினார். எழுப்பி இந்த உலக சாதனையை தமிழகத்தில் வாழும் தமிழர் ஒருவர் செய்திருக்கின்றார் என்பது பெருமையோடு உலகத்துக்கு கொண்டு சேர்க்கின்றோம். கமல் KVL, Dubai.